தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவூதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள்.
கண்கவர் நிகழ்வுகளுடன் ஜித்தா சீசன் 2024 தொடர் தொடங்கியது. சவுதியின் எண்ணெய் அல்லாத ஏற்றுமதி 2023ஆம் ஆண்டில் 206 பில்லியன் ரியால்களை தாண்டியுள்ளது.
விரிவான செய்திகள்.
ஜித்தா சீசன் 2024 நடவடிக்கைகள் ஜித்தா ஆர்ட் புரோமோனேடில் ஒருமுறை மீண்டும் என்ற முழக்கத்தின் கீழ் தொடங்கியது. இதில் ட்ரோன் காட்சிகள், வான வேடிக்கைகள், விளக்க காட்சிகள் மற்றும் ரோமிங் நிகழ்ச்சிகள் இடம்பெற்றன. ஜித்தாவின் குடியிருப்பாளர்கள் மற்றும் பார்வையாளர்களுக்கு பொழுதுபோக்கை வழங்குவதை நோக்கமாக கொண்ட இந்த நிகழ்வு மக்கா நகரத்தின் துணை அமீரும் ஜித்தா கவர்னரேட்டிற்கான தேசிய நாட்காட்டி குழுவின் தலைவருமான இளவரசர் சவுத் பின் மிஷால் ஆதரவின் கீழ் தொடங்கப்பட்டது. மேலும் இது தேசிய பணியாளர்களுக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்குதல், ஜித்தாவிற்கு முதலீடுகளை ஈர்த்தல் மற்றும் அதன் உலகளாவிய சுற்றுலா அந்தஸ்தை மேம்படுத்தவும் முயல்கிறது. சிட்டிவாக் பகுதி ஊடாடும் அனுபவங்கள், மோட்டார் மற்றும் திறன் விளையாட்டுகள், அரபு நாடகங்கள், உணவகங்கள், கஃபேக்கள் மற்றும் ஷாப்பிங் கடைகள் ஆகியவற்றையும் வார்னர் பிரதர்ஸ் டிஸ்கவரி பார்வையாளர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு பல்வேறு விளையாட்டு மற்றும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை வழங்குகிறது. ஜித்தா சீசன் 2024 உள்ளூர் சுற்றுலாவை மேம்படுத்துகிறது மற்றும் நகரத்தின் சுற்றுலா, வரலாற்று, கலாச்சார மற்றும் கடல்சார் சொத்துக்களில் முதலீடு செய்வதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. தேசிய தொழில்துறை வளர்ச்சி மற்றும் தளவாட திட்டத்தின் ஆண்டறிக்கையின்படி சவுதி அரேபியாவின் எண்ணெய் அல்லாத பொருட்களின் ஏற்றுமதி 2023இல் 206 பில்லியன் ரியால்களை எட்டியுள்ளது. 283 திட்டங்கள் தொடங்கப்பட்டு 36% நிறைவடைந்தன. திட்டத்தின் துறைகள் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 345 பில்லியன் ரியாலுக்கும் அதிகமாக பங்களித்தன. புதுப்பிக்கப்பட்ட ஹொரைசன்ஸ் திட்டத்தின் வருடாந்திர அறிக்கை அதன் செயல்திறன், மூலோபாய நோக்கங்கள், மேக்ரோ பொருளாதார பங்களிப்புகள் மற்றும் சாதனைகளை காட்டுகிறது. 2,04,000 சவுதி தொழிலாளர்களுடன் தொழிலாளர்களின் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு உள்ளூர் வேலைவாய்ப்புக்கான திட்டங்கள் அர்ப்பணிப்பையும் மேலும் விரிவாக்கத்திற்கான அதன் திறனையும் பிரதிபலிக்கிறது. எண்ணெய் அல்லாத ஏற்றுமதியில் 74% வளர்ச்சி விகிதத்துடன் பொருளாதாரம் மற்றும் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் தேசிய தொழில்துறை வளர்ச்சி மற்றும் தளவாட திட்டம் பங்களிக்கிறது. ஹவியா நீர்த்தேக்கத்தில் எரிவாயு உட்செலுத்துதல் மற்றும் 6 புதிய சூரிய ஆற்றல் திட்டங்கள் உட்பட ஆற்றலில் சாதனைகளை அறிக்கை எடுத்துக்காட்டுகிறது. 2023ஆம் ஆண்டில் அரேபியன் ஷீல்டு சுரங்கத்துறையில் 30% மேல் நிறைவடைந்தது. 5 புதிய சிறப்பு பொருளாதார மண்டலங்கள் தொடங்கப்பட்டன. சவுதி அரேபியா லூசிட் மோட்டார்ஸ் மற்றும் ஹூண்டாய் மோட்டார்ஸ் நிறுவனத்துடன் ஒப்பந்தங்களுடன் மின்சார வாகன உற்பத்திக்காக தேசிய வாகன நிறுவனத்தை நிறுவியது. 2019 நிறுவப்பட்ட எண்ணெய் DLP, ஆற்றல், சுரங்கம், தொழில் மற்றும் தளவாடங்கள் ஆகியவற்றில் கவனம் செலுத்தி முன்னணி தொழில்துறை சக்தி மற்றும் உலகளாவிய தளவாட தளமாக சவுதி அரேபியாவை நிறுவுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 22.23, ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 81.61, அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் 83.35, அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் 306.02. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.07 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் 1 கிராம் 267 ரியால்கள், ஒரு பவுன் 2136 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் 1 கிராம் ரூபாய் 6625 என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் 53,000க்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில்.
அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.